எது வந்தா என்னடா?
அவசரமா பேசுறேன். ஏய், என்ன மாலை வதங்கி போயிருக்குது?
ஓ, அட மாலை எங்குமே கிடைக்கலங்க, எங்கேயுமே கிடைக்கல.
மாலை எங்கேயுமே கிடைக்கல, கிடைக்கல.
வர வழியில பொந்து மலை இருந்து எடுத்துன்னு வந்தேன்.
ஏண்டா சாவுக்கு போட்ட மாலையா கல்யாணத்துக்கு போடுவாங்க?
ரெண்டு மாலை.
ஐயோ ஐயோ ஐயா, மட மடன்னு கல்யாணத்தை முடிங்க.
ஏன்
செத்து போனவன் வந்து வாங்கி போடுவான்.
செத்து போன எப்படி வந்து மாலை வாங்கி போவா?
என்ன வச்சுன்னு சாவு பிணம்னு சொல்லாதீங்க, பயமா இருக்குது.
நடக்கிறதுக்கு சொல்ல போறேன் நானு.
ஏய் ஏய்
என் வாயில என்னைக்குமே புளி வராது.
இவரு யாரா?
அவர் தான் மாவு பிள்ளை.
ஏய், நீ என் மாப்பிள, நீ என் மாப்பிள, மாப்பிள அது சினிமா லாட்டரி சிரி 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 சிரி.
ஏய் சரி, ஏய் அவருக்கு சிரிக்க தெரியல.
நான் சிரிக்கிறேன்.
ஐயோ,
மாப்பிள
பாருங்களா, ஏய், அவன் சிரிக்கிற சத்தத்தை கேட்டா உயிர் போயிட மாட்டான் எனக்கு.
டேய் ஏடா டேய், ஏய் வா.
டேய் சரி,
ஏடா நீ சிரிக்கிற உன் பல்லு தெரியுது, அவருக்கு தெரியுதா இல்லையா?
சிரியா
சிரிக்க சொல்லு.
பள்ளியங்கடா
சிரி சொன்னா.
டேய் மாப்பிள்ளை உட்காரு.
வடத்துக்குடே
மாப்பிள வாரார், மாப்பிள வாரார், மாட்டு வண்டியில் மாப்பிள பட்டு. நான் தர மாட்டேன், நான் கூப்பிடுறேன், நான் தர மாட்டேன், கூப்பிடுறேன்.
ஏய் பொறுமையா பொறுமையா. ஏய் பொறுமையாடா.
ஏடா
நடக்கிற மாதிரி தெரியல.
அட பாருங்களா,
என்ன தொல் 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 நாடி வருது எல்லாம்?
ஏய், நாலு வந்து சாப்பிட்டு வேலை சாவ வச்சுவாங்க இந்த படுப்பாங்க என்ன?
மாப்பிள
இன்னும் 4 வராம இருக்குது உனக்கு. நேரா உட்கார மாப்பிள்ளை.
மாப்பிள, கல்யாணம் முடிகிற வரைக்கும் உயிரோட இருப்பியா?
டேய் டேய்,
டேய் டேய் டேய், அவசரமா பேசவே கூடாது.
சரிங்க.
நடப்பது திருமணம்.
குழந்தைங்க அழுதுங்குது. சிரி சொல்ற, சிரி சொல்ற, சிரி சொல்ற.
நீங்க அழுவீங்க, சிரிங்க சிரி. இங்க பாரு, அம்மா அழகா சிரிக்கிறாங்க. அம்மா இங்க வாம்மா, அம்மா சிரி சிரிமா,
டேய் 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 டேய், சிரிச்சாங்களா இல்லையா?
அம்மா அம்மா ஓ சிரிக்கிற.
இவனை வெட்டுறா.
ஐயோ சிரி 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 சிரிமா.
ஐயோ,
என்னையா?
வாலி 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 வாங்கிடா.
ஏய்
அம்மா வாங்கம்மா வாங்கம்மா வாங்கம்மா.
வாராயன் தோழி.
புளிய வளர்த்து போறது போற. அம்மா, மணப்பெண்கள் சிரிக்கணும். ஐயோ போதும் அம்மா, நீ சிரிச்சது. மக்களே என்னை வாழ்த்துங்கள். ஏழு கொண்டளவாடா வெங்கட்டு ரமணா.
ஏ எங்க பாடுற?
வாருங்கள், வாழ்ப்பளிப்போம். சக்தி மசாலா தரத்திலும் சுவையிலும் எங்களிடத்திலே கலப்படம் கிடையாது. நாங்களே அரைத்து கொடுப்போம்.
என்னத்தா?
மிளகாவை
மிளகா தூள்.
அம்மா, என்னை மனமாற வாழ்த்துங்கள்.
அம்மா
நீங்க வாழ்வீங்களோ?
தர்மம் போடுங்க தாயே.
மூணே நாள்ல தாலி அறுத்துட்டு வீட்டுக்கு வந்துருவீங்களோ?
டேய், டேய், டேய்.
காமாட்சி பாரு, நாய் நல்ல சகுனம், நாய் படுக்குது. எங்கேயுமே படுக்குது படுக்குது பாரு. ஏய் இரு, 5:30 மணிக்கு தான் விடுவான். அது எப்ப கேக்குது பாரு. எப்ப வா வா நாடகம் விடுங்கன்னு கேக்குது என்ன. காமாட்சி அம்மா விளக்கு அனுப்பிச்சிட்டு உக்காருங்க. சரி சரி. டேய் கபுக்குன்னு உக்காராதீங்க, குபுக்குன்னு மண்ணு ஏறும்.
சேவிச்சுட்டு
ஏ நாய, என்ன நாய் மாதிரி குறைக்கிற?
ஏய், இங்க பாரு டேய், சூத்துலியாம்மா தாலி கட்டுவாங்க? சூத்துலியா? ஐயோ
அந்த ஆளுக்கு பகல்லையே பசுமாடு தெரியாது. எப்பா
என்னப்பா
என்ன பண்ணுவோம்?
எல்லாமே இந்த மாதிரி காது கேட்கறத ஒரு பக்கம்.
ஏய், நீ கம்முன்னு இரு, நீ கம்முன்னு இருந்தா எங்களுக்கு போதும். ஏம்மா திரும்பி திரும்பி உட்காரு, திரும்பி.
திரும்பி உக்காரு.
அடா பாருங்களா.
என்ன நவகிரக பூஜை நடந்துக்குது, நவகிரக பூஜை போராட்டமா உக்கார வைக்கிற ஓய்வா
ஏய், நான் உன்னை திரும்ப சொன்னேன் அடி, உன்னை திரும்ப சொன்னா.
அடிங்க.
சரி சரி விடு.
அவன் எப்படி பேசுறான் பாருங்க. அவன் உன்னை திரும்ப சொன்னானா? உன்னை யார் திரும்ப சொன்னா? நான் பல்ல பாத்தியா?
ஏம்மா திரும்புமா, திரும்பி உட்காருமா, திரும்புமா, திரும்ப திரும்ப. எப்படி இப்படியா இப்படியா திரும்புவாங்க?
டேய்
உங்க திருமுகத்தை ஒரு முறை பார்த்திருப்புங்கோ.
என்னம்மா எப்போ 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 அன்னதானம் போடுவாங்க பாத்துக்கிறியா?
வாடா. டேய், ரொம்ப நேரமா உட்கார இடுப்பு வலிக்குது, வாடா.
4:30 மணிக்கு தான் போடுவாங்களா சொல்லிட்டாங்க.
திரும்பி உக்காருமா.
ஐயா ஐயா ஐயா, சி
மா நலங்கு வைக்க,
என்னடா சூத்துல கீத்துல கட்டி கட்டி வந்துச்சா இவங்களுக்கு?
நலங்கு வைக்கணும். கழுத்துல கயிறு இல்லாதவங்க ஒரு 7 பேர் ஏந்துருவாங்க.
டேய் டேய் டேய், கழுத்துல கயிறு இல்லாதவங்களா வருவாங்க?
சரி, யாரும் வர மாட்டாங்க. டேய் போய் ஐயர்கிட்ட ஓடு, போயிட்டா ஓடு.
ஓ யார் அங்க ஐயா? ஓ ஐயா,
ஏய் ஐயர்
எப்பா ஐயர் இல்ல?
ஏண்டா ஐயரு வர வழியில மரம் சாஞ்சி அவர் மேல விழுந்து
ஓ ஆ ஆ அதான் சாஞ்சி அவர் மேல விழுந்து.
ஐயர் செத்துட்டாரா?
ஐயோ ஐயோ ஐயோ.
ஏய், ஏய், வணக்கம்.
ஐயோ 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 எஜமா, ஐயோ
என்னடா ஐயோ? ஏய், நடப்பது என்ன? ஏய், கல்யாணம் நடக்குது.
ஐயோ எஜமா எஜமா, ஐயோ செத்துட்டாரு.
ஆ, என்னது கையோ? ஆ, என்னடா? டேய், டேய். அவன் என்ன சொல்றான், என்ன கேக்குற?
கம்ச பூபதி, கம்ச பூபதி நான் நீங்கள் தாண்டி உடனே பாட்டு வந்து
டேய், அவன் என்ன சொல்றான்?
அவனை விட்றா.
எவனா
அவனை விட்றா, என் ஐயர் செத்துட்டாருடா.
எவனா?
என்ன இவன் சிரிக்கிறானா ஆயிரான தெரியல. என்னடா
எவ்வளவு கஷ்டப்பட்டு அழுதுன்னு வரேன்.
என்னப்பா என்னப்பா என்னது?
ஐயர் செத்துட்டாருடா. ஐயரு செத்துட்டாரு.
ஐயரா
டேய், டேய். என்னடா சிரிக்கிறான்? டேய்,
என்னடா ஐயர் செத்துட்டாருன்ற சிரிக்கிறா?
ஐயர் செத்து போட்டுக்கிறாரா பாய்கோ.
இல்லையா? என்ன எஜமா?
ஏன் சிரிக்கிற? ஏன் சிரிக்கிற?
ஐயர் ஒரு 500 ரூபாய் கடன் தரணும்.
பணம் தரணும்
சும்மா பஸ் ஸ்டாண்டு போக சொல்ல வர சொல்ல கேட்டு இருந்தான்.
கேட்டிருந்தாரு.
செத்துட்டான் தான் தெம்பா சிரிச்சுங்கிறான்.
ஏண்டா டேய், ஐயர் சத்தத்துக்கே சிரிக்கிற? டேய், இந்த கலைதேவி நாடகம் பண்றீங்க, உன் கணக்குல 21 லட்சம் கணக்காயிடுச்சு. ஆ, எப்படி அடைக்க போறதா?
மொன நோட்டை கூட பார்த்துருக்க மாட்டேன்.
ஏய், எப்படி அடைக்க போற?
21 லட்சம் 500 ரூபாய் கடன் கொடுத்த ஐயர் செத்ததுக்கே சிரிக்கிறேன் நான்.
லட்சம் சிரிக்கிற.
21 லட்சமா கொடுத்துக்கிறீங்க.
ஆமாண்டா,
அது என்ன கேஜாவும்
வயிறு எட்டுருவாங்க, செங்கல்பட்டு போக மாட்டேன், வந்தவாசி மலை தாண்டவே மாட்டேன். நீ
ஐயா
செங்கல்பட்டு எங்க இருக்குது, வந்த வாசி எங்க இருக்குது?
அங்க இருக்கிறல்ல.
ஐயா, இப்ப ஐயர் வேணும் இந்த கல்யாணத்துக்கு.
ஏய், ஐயர் வேணுமாடா?
ஐயா என்ன பண்றது? ஐயர் வேணும்.
ஐயர் இல்லையா? நீங்க கிளம்பலாம், உட்காரலாம்.
ஐயோ ஐயோ, ஏ பையன் எப்ப எப்படி இருக்கிறாமா?
ஏய், ஐயர் வேணுமாடா? ஐயர் வேணுமே.
ஐயா
ஐயில கலந்து
ஐயர் மந்திரம் எனக்கு தெரியும்.
டேய் டேய், ஐயர் மந்திரம்
எப்படா எப்படா
உனக்கு தெரியுமா?
ஏ, அது சமஸ்கிருதம்டா. அது
என்ன கேட்க மந்திரம்னா,
எப்படா தெரியும் உனக்கு?
எங்க அப்பா செத்த பிறகு
உங்க அப்பா செத்த பிறகு
எங்க அம்மா ஐயர் வீட்டுல எங்க அம்மாவை ஐயர் வேலை செஞ்சிருந்தாரு.
ஏய், சொல்லு சொல்லு, எப்படி சொல்லு.
என்ன சொல்ல சொல்ல
ஏய், வார்த்தை தடுமாற்றம் வருது, தெளிவா சொல்லு.
எங்க அப்பா செத்த பிறகு ஐயர் வீட்டுல எங்க அம்மா வேலை செஞ்சிருந்தாங்க.
உங்க அப்பா செத்த பிறகு ஐயர் வீட்டுல உங்க அம்மா வேலை செய்திருந்தாங்க.
அப்ப போ சொல்ல வர சொல்ல மந்திரத்தை கத்துக்கினேன்.
ஐயரா கூட கத்துக்கினேன்.
இப்பதான் தெரியும்.
டேய், அப்படி பார்க்க போனா எனக்கு ஒரு சந்தேகம். ஐயர் உங்க அம்மால வச்சுக்கிறாரு. அதானடா?
இல்ல புரியல.
ஏய், மீண்டும் சொல்லட்டுமா? ஐயரு கொம்பால வச்சுக்கிறாரு. என்ன முறைக்கிறா?
என்ன எவனா மனுஷனா மதிப்பாங்களா?
ஏண்டா?
நியாயமாடா பாடி நீ சொல்.
எனக்கு சந்தேகமா இருக்குது, எனக்கு சந்தேகமா இருக்குது.
ஐயர் எங்க தேவடியா பையன் பல்லு போட்டு போடும்.
ஏய், ஏய்,
வாத்தாடி உங்க அம்மால சைக்கிளை விட்டு ஓடுறான்.
ஏய், என்னடா?
உம்மால ஏய் உம்மால வேன்ல யாருன்னா சூத்த ஆத்துல வச்சிருக்கேன்.
ஏய், ஐயரு கொம்பால வச்சுக்கிறாரு. ஏய், ஏய்,
உம்மால என்ன
ஏய், ஐயரு கொம்பால.
விக்கண்ணா, விக்கண்ணா,
பெரிய மனுஷன் உன் முகத்தை பார்த்து கூட.
சாமி,
ஏய்,
சாமி, எனக்கு ஒரு உண்மை தெரியணும் சாமி.
இல்லையே.
சாமி, நான் கேள்விப்பட்டது உண்மையா சாமி?
அப்படின்னாப்பா கேள்விப்பட்டேன்.
ஒரு உண்மையை கேள்விப்பட்ட சாமி, அந்த உண்மை தெரியணும். இப்போ
ஒண்ணு இல்லையே,
எவ்வளவு நாளா பழகுறோம், எவ்வளவு நாளா பழகுறோம்.
இவ்வளோ பணிவா வரியே என்னன்னு தெரியலையே.
வாசம் வந்தா கூட படுத்துட்டு தூங்கியிருந்தா கூட எழுந்து அப்பா இருந்தாலும் உண்மையே அவ்வளோ நெருக்கமா இருக்கிறோம்.
அப்படி கொடுத்து இட்லி தாங்க இவ்வளவு நேரம் வேலை செய்யுது.
வேணான்னு சொன்னா கூட 5 இட்லி சொல்லும். அந்த 5 இட்லி 5 பாடு பட்டது.
அவங்க கரெக்டாக தான் சொன்னாங்க, 3 இட்லியோட போதுங்கன்னு. நான் தான் அகலாப்ப கட்சி 5 இட்லி சொன்னேன்.
ஐயா ஐயா, ஒரு உண்மை தெரியணும்னு சொன்னே ஐயரே, மொபைலை வச்சுக்கிற உண்மையை சொல்ல.
என்ன உண்மைங்க? பெரிய மனுஷனாடா நீ.
விக்கண்ணா, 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 விக்கண்ணா,
பாத்ரூம்ல நொய்ய முடியல, உள்ளார நொய்ய விட முடியல, பப்பு அடிக்க முடியல. அம்மா திடீர்னுக்கிற மாதிரி இருக்கிற பாத்ரூம்ல நான் தண்ணி விட்டு கழுவி
விக்கண்ணா,
5 இட்லி துணி கொடு வழியால கைக்கு காந்து நான் வாரி கொட்டி காந்தேன். எங்க அம்மா அம்மா கொடுத்தா மீன் விற்கிறவனை வச்சிருந்தாங்க. எவனா எங்க அம்மா தெரியா
ஏய்,
விக்கண்ணா, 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 விக்கண்ணா,
ஐயரு கொம்பால வச்சுக்கிறாரு. ஐயரு கொம்பால வச்சுக்கிறாரா? ஏய், ஏய்,
பாடி
அடுத்தது இவனேன்னு சொல்லுவான். ஐயர் எங்க அம்மா வச்சாரா, எங்க அம்மா தான் ஐயரை வச்சுக்கிறாங்களான்னு இவனே.
விக்கண்ணா, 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 என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லியாண்ணா.
ஏய்,
ரெண்டு பேரும் ஒன்னா போறோம், ஒன்னா வரோம், ஒரே வண்டியில போறோம், ஒரே வண்டியில வரோம். என்கிட்ட ஒன்னா படுக்கிறோம், ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியாண்ணா.
என்ன கதை?
ஆயிரம் அம்மாவை வச்சுக்க.
என்னடா?
நானா அப்ப கிராசாடா?
ஏய், என்ன சொல்லிக்கிற?
எப்படியா பையா டேய்?
என்ன சொல்லிக்கிற?
நாளைக்கு ஊர்ல எவனா எனக்கு பொண்ணு கொடுப்பானுங்களாடா?
என்னடா?
நானா கிராஸ் ஐயர்?
என்ன சொல்லிக்கிற? என்ன சொல்லிக்கிற?
ஐயராடா எங்க அம்மாவை வச்சிருந்தாரு.
வேற என்ன?
எங்க அம்மா தெய்வம்டா, எங்க அம்மா பத்தினிடா. ஐயர் எங்க அம்மாவை வச்சில்ல, எங்க அம்மா தான் ஐயரை வச்சிருந்தாரு.
இல்ல.
நாங்க என்னவோ தப்பா சொன்ன மாதிரி எப்ப கோவப்பட்ட?
நானாவது பரவாயில்ல, என் மனசுல இருக்கிறத ஊருக்கு ஊரு சொல்லிக்கிட்டு வரேன்.
ஐயா, உண்மைதாங்க, உண்மைதாங்க
எத்தனை பேர் வெளியே சொல்லாத உள்ள போட்டு கும்பிரிங்கிறான் தெரியும்.
சாமி. இதுல இருந்து எனக்கு ஒரு உண்மை புரிஞ்சு போச்சு.
உண்மை தெரிஞ்சிருச்சோ?
ஆமா, நம்ம என்ன கொடுக்கறோமோ அதாங்க நமக்கு.
மந்திரம் சொன்னாங்களா?
அவங்க அம்மால நாங்க சொல்லவே தானே, எங்க அம்மா பத்தி சொல்லிக்கிறான். மீன் விற்கிறவங்க வச்சிருந்தாங்க.
மீன மரத்துல உட்காந்து படுத்துட்டாங்களாப்பா. உட்காரலாமா?
ஏய், உட்காரு உட்காரு.
தரணி நான் என்ன நேரா உட்காருமா? தரணி வயிற்றுக்கார நான் ஆயிரம்.
ஐயரா, பூணூல் பூணூல் ஏதா பூணூல்.
நோக்கு தெரியாதடா செவடி அவங்க எனக்கு தெரியாது.
என்ன ஐயரா?
ஏய், வேற ஐயரை வச்சு பார்த்துக்கோ.
இல்ல இல்ல இல்ல, நீ பாரு, பூணூல் தானே கேட்டா.
வேற டேய்.
ஐயரா, என்ன ஐயரா இது? அதுவா அதுவா ஐயரு பூணூல்?
நான் ஐயரா நீ ஐயரா? நானா பைத்தியக்கார ஐயரா நானு? வாம் பங்காளிலாம் வந்துட்டாங்களாப்பா?
எங்க?
மீச அடிக்காதவங்கெல்லாம் மீச அடிச்சுங்க. வாம் மகம் மான்யம் சுபம் சூன்யம் கிராமபாம் கிராம்பாம் சோம்பாம் ஓம் மிளகு சீரகம்
ஐயரா,
ஐயரே, என்ன செய்யற?
சமர்ப்பியம். யாக குண்டம் இல்லை, அம்மா ஓம குண்டத்துல போட்டுட்டே இருக்கு.
அதனால
ஆவாதன வேதனாம் சமர்ப்பியாமே. தண்ணி கூட இருக்காது.
ஐயரு தேங்காய் மேல தேரணும் ஐயரு.
அது தேங்காவா இருந்தா தலைக்கு பா.
ஓ, என்னடா? சொல்லுங்க ஐயரே.
அப்பா அம்மா இல்லாத பொண்ணு.
ஏ.
இந்த உன்னை கும்பிட சொன்னா கையில வாங்க சொன்ன.
சரி. வாங்கிட்டு வாங்கிட்டு ஐயரே, வாங்கிட்டு ஐயரே.
நானா எங்க வேற என் தாலியா இங்க.
சொல்லுங்க ஐயரே.
எந்த ஒரு காரியம் செஞ்சாலும்
சுபகாரியம் செய்தாலும்
வேற ஐயரை வச்சு பார்த்து.
ஐயரே, மொட்டையா சொல்றீங்களே.
எந்த ஒரு காரியம் செய்தாலும் முதலாக யாரை வணங்கணும்?
பிள்ளையாரே வணங்க வேண்டும்.
பிள்ளையாரா விநாயகரா?
ரெண்டு ஒண்ணுதான்.
அப்படியா? ஓம்.
ஓம்.
ஓம் சொல்ல சொன்னா சுக்லாம் பிரதரம் விஷ்ணு சசி சசி வர்ணமாம், சாரதாதி பின்னாடி வர்ணமாம், கோமதிய முன்னாடி வர்ணமாம், ஜாங்கிரி பீஜமஸ்து. ஓம் மகம் மான்யம் சுபம் சூன்யம் வாயத்தர்ற பாடு ஆவாதன வேதனாம் சமர்ப்பியாமே.
ஐயரே, என்ன இது மந்திரம்?
என்ன?
நான் எத்தனையோ கல்யாணத்துக்கு போயிருக்கிறேன். புரியலையே ஒண்ணுமே. மந்திரம் சொல்றது புரியல ஐயரே.
எத்தனை கல்யாண மண்டபத்துக்கு போய்க்கிற?
நிறைய போயிருக்கிறேன்.
எத்தனை ஐயர மந்திரம் சொல்றாரு?
பார்த்திருக்கிறேன்.
நோக்கு எதனா புரியுதோ?
புரியலையே.
சூத்த முடிக்கணும், சோத்த போட்டு. உட்கார்றா பாடியா, உட்கார்றா. ஆஹாஹா ஈ he he ஊ who who ஹே ஹே ஐ ஓஹோ ஹோ அவுனக்கு.
ஐயா, இந்த ஆஹா அந்த சின்ன பையனுக்கு தெரியும் ஐயா.
அப்ப நீ வந்து சொல்ற, நான் போறேன்.
ஐயா, ஐயா, நீ ஏன் சொல்ல ஐயா? சொல்லு ஐயா.
இங்க வாடா, இங்க வாடா. ஒத்த பிராமணனா சொன்னா சகுனம் பாப்பா.
ஆ.
இந்த லோகம் அழிய போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு.
ஆ.
டேய், இந்த என்னன்னா
ஐயா. தெரியலையா? செவ்வாய்க்கிழமை.
செவ்வாவோ அவ்வா ஒண்ணுவாங்க. இங்க வா.
என்ன ஐயா?
தாத்தா பாட்டி உயிரா இருக்கிறாளா?
ஆ, இருக்காங்க ஐயா.
இன்னும் சாவல?
என்ன ஐயா, உயிரோட இருக்கிறாங்கன்ற சாவலையான்னு கேக்குறா?
ஒப்பா அம்மா நமக்கு இன்னும் சாவாதக்குதா?
அவங்களும் இருக்காங்க. உனக்கு என்ன ஐயரு வேணாம்?
டேய், ஒரு வேலையா பார்த்தா பேச முடியாது.
நான் பாத்துக்கிறேன்.
வாம் திரஹாமாம் நானமாம் கிரமமாம் கிராம்பாம் சோம்பாம் சுக்காம் திப்புரியாம். டேய்,
ஐயா.
என்னதுடா இது?
எங்க அப்பா சாம்பல் ஐயா.
சுடுகாட்டு சாம்பலாடா கல்யாணம் பண்ண ஏன்டா என் புராணத்தை வாகனத்தை எப்படியா போகணும் ஐயா.
ஐயா, ஐயோ அப்பா.
அயாதடா.
ஐயோ அப்பா.
டேய், உங்க அப்பா உள்ள தாண்டா படுத்துக்கிறான், அயாதடா. என்ன பண்ணணும்.
திதி திதி கொடுக்கணும் ஐயரே.
சரி, கல்யாணத்து வரைக்கும் பார்த்தா வேலைக்கு ஆகாதுன்னு நினைக்கிறேன். இந்த பார், இதை பேசா முடிச்சிடுறேன்.
ஓ. ஆ.
குழந்தை அதுனா எவ்வளவு ஜாலியா சிரிக்குது. சேட்டு விட்டு புள்ள.
நெக்ஸ்ட் பேசுறமா லைன் வந்து.
வேடா, நடுவுல வேடா. இந்த பார், யாருன்னா கேட்டா தயிர் எடுத்தாந்துக்கிறேன்னு முட்டி போடு.
ஓ. சரி ஐயரே, நான் பாத்துக்கிறேன். ஆ.
நானஸ்தானமா எடுக்கிறாங்க. எப்படியா பையா, வலது கால முட்டி போடுறான். வாயில வை.
என்ன ஐயரா?
வா, அவுத்து எடுத்துக்கணும் வா. வாப்பா,
என்னது?
மடி மேல படுக்க வச்சிருந்தோம்ல, அதான் அவுத்து எடுத்துக்கின்னு வரேன். நான் ஆளை விட்டுட்டா.
என்ன ஐயரே, நீ தானே?
ஐயர் ஒரு வாட்டமா
என்ன ஐயரே, அவன் தெலுங்குலாம் பேசினுக்கிறான்.
பணிவா பணிவா. ஓம்.
என்ன ஐயரே இது?
பன்னீர் காலி ஆச்சுங்க வா.
ஐயரே ஒட்டல ஐயரே.
அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? போதிர வரல, பௌத்திர வரல காட்டு. அரகரா அரகரா அரகரா. அதுக்கு தானே சொல்றேன் நான். அரகரா எப்படியா போகணும்? அரகரா அரகரா பொம்மால அரகரா அரகரா.
ஆ. அழகா.
அல்லேலூயாவா? பையன் கிறிஸ்துமஸ் கத்தரைய நீ பாடு, கத்தரைய வா நாடு, கத்தரைய நீ பாடு. அரகரா அரகரா ஆ.
அழகாரா. ஆ.
அரகரா.
அழகாரா.
உங்க தாத்தா பேர் என்ன?
ரங்கசாமி கவுண்டர் ஐயரே.
ரங்கசாமி கவுண்டர் ஆகிய அரகரா சொல்ற தேவடியா போகணும்.
அரகரா.
அவரது குமாரன் ஆகிய ஒப்பா பேரு, ஒப்பா பேரான அரகரா.
அரகரா. அரகரா. ஐயோ,
என் தாலி அறக்கிறேன்.
நீ தானே அரகரா சொல்ல சொன்ன.
ஒப்பா பேர் சொல்ற தேவடியா
ஆட்டோ பேரு.
ஒப்பா பேர் சொல்றான்.
ஓட்டுல
ரங்கசாமி ஓட்டாரு ஐயரே.
முனுசாமி ஓடியாரு ஐயரே. ஐயோ, ஆத்தா எல்லாம் பார்த்து போச்சு.
உங்க தாத்தா பேரு என்ன?
ரங்கசாமி கவுண்டர் ஐயரே.
அப்பா பேரு?
முனுசாமி ஒடியாரு.
மண்ணு மறிக்கிறதுக்கு அதுல செட் ஆகாத. அம்மா பேரு?
மேரி மாதா.
செருப்பால.
அதே
உன் பேரு?
சப்பி.
என்னத்த?
முகமது சஃபி ஐயரே.
நீ முஸ்லீம்?
ஆமா ஐயரே.
உங்க அம்மா கிறிஸ்டினு?
கிறிஸ்டினு.
உங்க அப்பா ஒடியாரு?
ஒடியாரு.
உங்க தாத்தா கவுண்டரு?
கவுண்டரு.
இது என்ன கோத்திரம்?
தெரியல ஐயரே.
நான் சொல்றேன் பாரு கோத்திரத்தை. புரியுதா? பலாப்பற்ற கோத்திரம் ஆகிய சமர்ப்பியாமி. பலாப்பற்ற கோத்திரம் ஆகிய சமர்ப்பியாமி. பலாப்பற்ற. பலாப்பற்ற. ஏன் வாய் திறக்காத? பலாப்பற்ற. என்ன பலாப்பற்ற? பலாப்பற்ற கோத்திரமாகிய தாங்களுக்கு தப்பு.
அரகரா. அரகரா.
டேய், கம்முனுடா, ஓச்சுடா.
மகமாரியம்.
அரகரா.
சுபம் சூரியம்.
அரகரா.
பாபா.
அரகரா.
பாபா.
என்ன பண்றா?
ஏன் மௌனம்?
தங்கைகளா, டேய், என்னடா அழுவுற? டேய், எதுக்கு அழுவுற? டேய், ஏன்டி அழுவுற? டேய், எதுக்குடி அழுவுற? ஏன்டி அழுவுற? நீ எதுக்கு அழுவுற?
என்ன இந்த கம்பெனியா ஆம்பளையா மதிக்கல போல.
ஏன்டி அழுவுற? என்ன குறை உனக்கு?
அண்ணன் சொல்றது உண்மைதாம்மா. நான் ரஞ்சிதா மேடம், ஒன்னா நித்யானந்தா சாமி. திருவண்ணாமலையில வாங்க. ஆசை எத்தனை.
தங்கைகளா, தேவகி, ரோகிணி, உங்கள் இருவருக்கும் இனிதே திருமணம் முடிந்து விட்டது. இல்லற வாழ்க்கையை இன்புற்று சந்தோஷமாக வாழ வேண்டும். பந்தலுக்கு வாங்க, பால் பழம் காத்திருக்கிறது.
தேவகி, ரோகிணி, இந்த வயதான கிழவனை திருமணம் செய்து கொண்டு நீங்கள் இருவரும் என்ன சந்தோஷ அனுபவம் போயினீங்க. படுபாவி, உங்களை அடித்து சித்திரவதை செய்து சம்மதித்து எனக்கு திருமணம் செய்து கொடுத்திருக்காரு. இருந்தாலும் இன்று திருமண நாள், நாம் சந்தோஷமாக வாழ வேண்டும். எப்படி தெரியுமா? உங்கள் இருவரும் பார்க்கும்போது மனதுக்கு அளவற்ற சந்தோஷமா இருக்கின்றது. தேவகி, ரோகிணி, வாழ்வில் ஒரு நாள் திருநாள், அதில் வசந்தம் வருகின்ற திருநாள். தேவகி,
வாழ்வில் ஒரு நாளும் திருநாள், அதில் வசந்தம் வருகின்ற ஒரு நாள்.
வாழ்வில் ஒரு நாள் திருநாள், அதில் வசந்தம் வருகின்ற திருநாள். உன்னை பார்க்க பார்க்க இந்த.